வோம் ஆயிரு ரெண்ணா நலகின ஜஜ் ஜே தல்லி இருந்தாவோந்தாவோ ஆயிரு நலகின ஜஜ்ஜெ தல்லி இருந்தாவோம் அப்பயர எழிவோக இல்லம் கையாகோ ஈருயரண்ணா நலகி ந ஜி இருந்தாவோம் உண்டதரண்ணா உண்டுவோதில் லையாக இருந்தாவோம் ஈருயரண்ண நல்கினீ இருந்தாவோ அங்கு விம்ப கோங்கு மண்ணில பண்ண பழக்க வகை ஜெய கருகல்லோ ಹೀರು ಎರಣ್ಣ ನಲ್ಗಿ ನಗೆ ಜಲಿ ಇರಂದೋ ಬಿದ್ರೆ ಬಣ್ಣ ಬಳಕ ಬಣ್ಣ ಬದು ಹೀರು ಎರಣ್ಣ ನಲ್ಗಿ ಗರ್ ಗರ್ಗೋ ಹೀರು ಎರಣ್ಣ ನಲ್ಗಿನ ಗೆಜ ಗಲ್ಲಿ ಇರಂದೋ ಇಂಬಣ್ಣ ಮಗ್ಗು ಶಗ್ಗಿರು ಮಾಡ್ನ ಬಗ್ಗಿದ್ರೆ ಬಣ್ಣ ಬೊಳ್ಕ ಬುಗೆ ಗರ್ ಗರ್ಗವೋ ஈரு எர நல்கலி இறந்தாவோட பண்ணு புது யரண்ணா நலகி ஜஜெயங்கல் கந்தாவோ ஈரு எர நல்கினிருந்தாவோ ಚಿತ್ತಾ ಉರಿ ಚಿಂತೆ ಚಿತ್ತೆ ಮೇಲೆ ಅಂಗಾಡಿ ಹಪ್ಪ ಎಲ್ಲಣ್ಣ ಬಳಸಬು ಜಜ್ಜೆ ಗರ್ ಗಲ್ದಾವೋ ನೀರು ಎರಡಣ್ಣ ನಲ್ಗಿ ನಗೆಜ್ಜೆ ಗಲ್ಲಿರಂದಾವೊ ಅಪ್ಪ ಎರಡ್ನ ಬಳಸ ಅಂಗಾಡಗೆ ಬಿಚ್ಚಿ ಬಜಾವೊ ಬಿಳಿಯದೆ ಗೆಜ್ಜೆ ಗರ್ ಗಲ್ಂದಾವೊ ಈರುಯದಣ್ಣ ನಲ್ಗಿ ನಗೆಜ್ಜೆ ಗಲ್ಲಿ ಇರಂದಾವೋ ாயத்துரி கிரியா பாரி ராயன அண்ணா பல்சா கே கல் கல்ந்தாவோ ஈரு அண்ணா நலகி நே கல்லி இறந்தாவோ ராய் பழசா காட கிடி பாராவோ சிவு நெகர் கல்ந்தாவோ ஈருயர நல்கி நகர் இறந்தாவோ очень ного <coughs>